Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare. Tamil நண்பர்கள் அனைவருக்கும் இனிமையான புதன்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? நாங்க நலமா இருக்கோம் நண்பர்களே. உங்க நலனை தாராளமா கமெண்ட் செக்ஷன்ல எங்களுக்கு தெரியப்படுத்துங்க. இன்றைய தினம் புதன்கிழமை நமது ராசிக்கு என்னென்ன அதிர்ஷ்டங்கள் காத்திருக்கு, என்னென்ன விஷயங்கள் செய்யாமல் தவிர்க்கணும், என்னென்ன செய்யலாம், மேலும் காதல் வாழ்க்கை எப்படி இருக்கும், உங்களது திருமண வாழ்க்கை எப்படி இருக்கும், வியாபாரம் எப்படி இருக்கும் என அனைத்து விஷயங்களையும் நமது பொதுவான rasi palangal வாயிலாக இந்த வீடியோல நம்ம டீட்டெயில்டாக அனலைஸ் பண்ண போறோம். ஸோ இந்த வீடியோவை நீங்க மறக்காம இறுதி வரைக்கும் முழுமையா பாருங்க. அப்போதான் சில முக்கியமான விஷயங்களை நீங்க தவற விட மாட்டீங்க. மறக்காம நமது சேனலோடு எப்போதும் இணைந்திருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விடுங்க. ஒருவேளை நீங்கள் மற்ற ராசிக்காரர்களாக இருந்தீங்கன்னா கீழே டிஸ்கிரிப்ஷன் பகுதியில் 12 ராசிகளுக்கு உண்டான லிங்க் நான் கொடுத்துருக்கேன். ஸோ மற்ற ராசிகளுடைய பலன்களை நீங்கள் அந்த லிங்கை கிளிக் பண்ணி பார்த்து தெரிஞ்சுக்கலாம் நண்பர்களே. மேஷம் முதல் மீனம் வரையிலான 12 ராசிகளுக்கும் அதற்குண்டான நேம் பக்கத்தில் நான் லிங்க் வந்து கொடுத்துருக்கிறேன். ஸோ அதை பயன்படுத்தி நீங்கள் உங்களது நண்பர்களுக்கும் உங்களது குடும்ப உறுப்பினர்களுக்கும் தேவையான ராசி பலன்களை கண்டிப்பாக பார்த்துக்கொள்ள முடியும். அவர்களுக்கு ஷேர் பண்ணிவிடுங்க. இன்றைய தினம் யாரெல்லாம் உங்களது உழைப்பை மட்டுமே நம்பி வாழ்றீங்களோ, மேலும் மனசார கூட யாருக்கும் துன்பம் நினைக்காமல் வாழ்றீங்களோ, கண்டிப்பாக உங்களுக்கு இறைவனுடைய பரிபூர்ண அருள் முழுவதுமாக கிடைக்கும் என்பதை தெரிவித்துக் கொண்டு இன்றைய தினம் பிறந்தநாள் மற்றும் சுபகாரி தினமாக கொண்டாடக்கூடிய அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் எனது இனிய உளமார்ந்த பிறந்தநாள் மற்றும் சுபதின வாழ்த்துக்கள் நண்பர்களே. Wish you many more happy returns of the day from today friends. வாங்க இன்றைய தினம் புதன்கிழமை ராசி பலன்களுக்கு போகலாம். இன்றைய தினம் ஜனவரி மாதம் 11ஆம் தேதி 2023ஆம் வருடங்க புதன்கிழமை. தமிழ் வருடத்துல சுபகிருது வருடம் மார்கழி மாதம் 27ஆம் நாள். இன்றைய தினத்திற்கான நமது மிதுன ராசி அன்பர்களின் கிரக நிலைகளை காணும் பொழுது இன்றைய தினம் ராசி அதிபதி ராசிக்கு 7ஆம் இடத்தில் அமர்ந்து கொண்டு ராசியை பார்த்து கொண்டுள்ள அற்புதமான கிரக அமைப்பில் காணப்படுதுங்க. இன்றைய தினம் 10ஆம் இடத்தில் குரு பகவான் ஆட்சி பலம் பெற்றுள்ளார். மேலும் குரு பகவான் 2ஆம் இடமான குடும்பஸ்தானத்தை பார்த்து கொண்டுள்ளார். அற்புதமான கிரக அமைப்பில் காணப்படுதுங்க. இத்தகைய சிறந்த கிரக அமைப்பில் காரணமாக இன்றைய தினம் உங்களுக்கு ஒரு வசந்த காலத்திற்கு நல்ல வழிகாட்டுதல் கிடைக்கக்கூடிய ஒரு பொன்னான தினமாக அமையக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. அந்த அளவுக்கு சிறப்பான ஒரு நாளாக இன்னைக்கு அமையும். பொருளாதாரம் இன்றைய தினம் நல்ல வகையில் முன்னேறுங்க. சில சுப செலவுகளும் இன்றைய தினம் ஏற்படும். ஆனாலும் அதற்கேற்ப வருமானங்கள் இன்றைய தினம் இருக்கு. கொடுக்கல் வாங்கல் ஏதாவது பிரச்சனைகள் இந்த நாளாக இருந்து வந்திருந்ததுன்னா அது எல்லாமே இப்பொழுது நீங்கக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டம் இன்றைய தினம் இருக்குங்க. உங்களது பேச்சு திறமை இன்றைய தினம் கட்டாயமாக அதிகரிக்கும். எனவே அதன் மூலமாக சில சூழ்ச்சிகளிலிருந்து நீங்கள் விடுபடக்கூடிய யோகம் இன்றைய தினம் உங்களுக்கு இருக்குங்க. உங்களது பேச்சு திறமை மூலமாக உங்களுக்கு அதிகமான வெற்றிகள் இன்றைய தினம் காத்திருக்கு. வியாபாரம் நல்ல வகையில் முன்னேற்றம் அடையக்கூடிய யோகம் இருக்குங்க. இந்த தினம் உங்களது குடும்ப வாழ்க்கையானது ரொம்ப ரொம்ப அருமையாக அமையக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டம் இது. எனவே குடும்பத்தில் இன்றைய தினம் அமைதி, மகிழ்ச்சி, ஒற்றுமை ஆகியவை பெருகக்கூடிய ஒரு சிறப்பான சூழ்நிலை இன்னைக்கு இருக்குங்க. அலுவலக பணிகளில் நீங்க தான் இன்னைக்கு ஆளுமை செலுத்துவீங்க. உங்க கை இன்னைக்கு ஓங்கி காணப்படக்கூடிய ஒரு சிறப்பான சூழ்நிலை இருக்கிறதுனால அலுவலக பணிகளில் உங்களுக்கு நல்ல பெருமை மிக்க மற்றும் மதிப்பு மரியாதை நிறைந்த நாளாக உங்களுக்கு அமைப்படுங்க.
உங்களது உடல் ஆரோக்கியத்தில் ஏதாவது குறைபாடுகள், இது வரைக்கும் சின்ன சின்ன நோய்கள் வந்து போயிருந்ததுன்னா இப்பொழுது அதெல்லாம் நீங்கி உங்களுக்கு முழுமையான உடல் ஆரோக்கியம் பெருகக்கூடிய யோகம் இன்றைய தினம் இருக்குங்க. எனவே மகிழ்ச்சியில் உங்களுக்கு அதன் மூலமாக அதிகரிக்கும். ஆனாலும் குடிப்பழக்கத்தை இப்பொழுது நீங்கள் விட்டு ஒழிக்கலுங்க. இப்பொழுது நீங்கள் குடிப்பழக்கத்தை விடுவதற்கு சரியான நாளுங்க. எனவே கண்டிப்பாக உங்களது செயல்திறனை குறைக்கக்கூடிய போதைப் பொருட்களை நீங்கள் எடுத்துக்கொள்ளாமல் தவிர்ப்பது ரொம்ப அவசியங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கணும். இன்றைய தினம் அவசியமான பொருட்களை வாங்குறதுக்கு சௌகரியமாக உங்கள் கையில பணம் இருக்கும். எனவே அதன் மூலமாக மகிழ்ச்சிகள் அதிகரிக்குங்க. உங்களது பேர குழந்தைகள் மூலமாக உங்களுக்கு அதிகமான ஆனந்தம் கிடைக்கக்கூடிய யோகம் இன்றைய தினம் இருக்கு. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் வெளிநாட்டு வர்த்தகம் செய்யக்கூடிய வியாபாரிகளுக்கு இன்றைய தினம் உங்களுக்கு விரும்பிய முடிவுகளை பெறக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டம் இருக்கிறதுனால வெளிநாடு தொடர்பான வியாபாரம்லாம் சிறப்பாக அமையுங்க. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் உங்களது திறமைகளை உங்களது துறையில நீங்க சிறப்பாக வெளிப்படுத்தி மற்றவர்களை நீங்கள் அசத்தக்கூடிய யோகம் இருக்குங்க. இன்றைய தினம் வேறொருவருக்கு நீங்கள் செய்யக்கூடிய உதவிகள் மூலமாக உங்களுக்கு சில பரிசுகள் அல்லது பாராட்டுகள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. இன்றைய தினம் இல்லற வாழ்க்கை மிக மிக இனிமையாக இருக்குங்க. எனவே இன்றைய தினம் உங்களது வாழ்க்கை துணையுடன் உங்களுக்கு நல்ல ஒரு ஆசீர்வதிக்கப்பட்ட இனிமையான இல்லற வாழ்க்கை காத்திருக்கு நண்பர்களே. எனவே குடும்ப வாழ்க்கை மகிழ்ச்சியாக இருக்கும். இன்றைய தினம் உங்களது வாழ்க்கை துணையுடன் உங்களுக்கு மகிழ்ச்சியான நல்ல தருணங்கள் ஏற்படுங்க. காதல் வாழ்க்கையும் அதே போல்தான். இன்றைய தினம் அன்பு பெருகக்கூடிய நல்ல ரொமான்ஸ் உணர்வுகள் நிறைந்த நாளாக, காதல் வாழ்க்கையில ஒரு ரிமார்க்கபிளான நாளாக இன்று அமையக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு.
இன்றைய தினத்தை என்ன சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணலான்னு பார்க்கலாங்க. ஆனால் அதுக்கு முன்னாடி நமது mithunam today rasi palan சேனலை அனைவருமே சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு தடவை செக் பண்ணிக்கோங்க. ஒருவேளை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக நீங்கள் இருந்தீங்கன்னா இப்போவே நமது mithunam today rasi palan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறது மூலமாக தினசரி ஆன் டைமில் புதிய வீடியோக்கள் பற்றின நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வந்துக்கிட்டே இருக்கும். ஸோ நமது அனைத்து ராசி பலன்களையும் ஒரு வழிகாட்டுதலாக சிறந்த நண்பனாக நீங்கள் கண்டிப்பாக தினசரி பெற முடியும், பார்க்க முடியும். அதற்கான நோட்டிஃபிகேஷன்கள் உங்களை தேடி வந்துக்கிட்டே இருக்குங்க. ஸோ அனைவருமே மறக்காம நமது mithunam today rasi palan சேனலை இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் பலன் பெறுங்க. எங்களுக்கும் இதன் மூலமாக நல்ல ஒரு என்கரேஜும் ஒரு சப்போர்ட்டும் இருக்கும் நண்பர்களே.
இன்றைய தினத்தை என்ன சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணலாம்னு பார்த்தீங்கன்னா இன்னைக்கு ரெட் கலர் உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக அமையுங்க. எனவே சிகப்பு நிறத்தை இன்றைய தினம் பயன்படுத்துங்கள். மேலும் நம்பர் 8, 8ஆம் நம்பர் இன்னைக்கு உங்களுக்கு அதிர்ஷ்ட எண்ணாக அமையக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும்பொழுது நமது மிதுனராசி நண்பர்களில் யாரெல்லாம் மிருகசீரிஷம் நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களாக இருக்கீங்களோ இன்றைய தினம் அலுவலக பணிகளை உங்கள் திறமைகள் முழுமையாக வெளிப்படுவதால் உங்களுக்கு கண்டிப்பாக பரிசுகள் பாராட்டுகள் உண்டு. எனவே நீங்கள் தான் ஆளுமை செலுத்துவீங்க உங்கள் அலுவலக பணிகளில். உங்க கூட இருக்கக்கூடிய நண்பர்கள் உறவினர்கள் பற்றிய நல்ல ஒரு புரிதல் இன்னைக்கு ஏற்படுறதுனால அதன் மூலமாக ஆனந்தமான நல்ல சூழ்நிலை உங்களுக்கு அமைத்துக் கொள்ள முடியுங்க. திறமையான நாளாக இன்றைய தினம் நீங்கள் மற்றவர்களால் உணரப்படுவீங்க. ஏன்னா உங்களுக்கு இயல்பாக இருக்கக்கூடிய திறமைகள் இப்பொழுது முழுமையாக வெளிப்படும். திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு உங்களுக்கு நல்ல நல்ல வாய்ப்புகள் கிடைக்கும். அதை சிறப்பாக பயன்படுத்திக்கோங்க. குறிப்பாக எழுத்து இலக்கியம் சார்ந்த துறையில் இருக்கிறவங்களுக்கு மிகப்பெரிய வாய்ப்புகள் இப்போ காத்திருக்கு, பயன்படுத்திக் கொள்ளுங்கள். ரொம்ப நாளாக பெண்டிங்காக இருக்கக்கூடிய ஜவ்வா இழுக்கக்கூடிய காரியங்களில் சில முக்கியமான முடிவுகளை எடுத்து அதை முடிக்க நீங்கள் முயற்சி செய்யக்கூடிய யோகம் இன்றைய தினம் உங்களுக்கு அமைந்திருக்கு நண்பர்களே.
இன்றைய தினம் புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு நல்ல ஒரு மகிழ்ச்சியான சுபகாரியங்கள் நடைபெறக்கூடிய, சுபகாரியம் குறித்த பேச்சுவார்த்தைகள் சிறப்பாக கைகூடக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டம் இப்பொழுது உங்களுக்கு அமைந்திருக்குங்க. நீங்கள் செய்யக்கூடிய முயற்சிகள் எல்லாத்துலேயுமே நல்ல புதிய அனுபவங்களை நீங்கள் பெற முடியும். எனவே அதிகமான முயற்சிகளை இன்றைய தினம் மேற்கொள்ளுங்கள். உங்களது உடன் பிறந்தவர்கள் மூலமாக நல்ல ஒரு பலன்கள் உங்களுக்கு கிடைக்கணும், நல்ல ஒரு ஆதரவு கிடைக்கணும்னா நீங்கள் அனுசரித்து போகிறது ரொம்ப அவசியம். எனவே சகோதர சகோதரி வழியில நீங்கள் கொஞ்சம் அனுசரித்து போங்க. மனசுல கற்பனை சார்ந்த விஷயங்கள் இன்றைய தினம் ரொம்ப அதிகமாக உங்களுக்கு இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. கற்பனை திறன் அதிகரிக்கும்.
நன்றி நண்பர்களே. நமது வீடியோ அனைவருக்குமே பிடிச்சிருக்கும்னு நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் பார்த்துட்டு அப்படியே போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. இந்த வீடியோக்கு உங்கள் தயவுனால 1 மில்லியன் லைக் வரணும் அப்படின்றது என்னுடைய எதிர்பார்ப்பு. ஸோ அனைவருமே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டன் அழுத்தி விட்டு உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. மேலும் உங்கள் கருத்துக்கள் என்னவோ அதை எங்க கூட ஷேர் பண்ணிக்கோங்க. கமெண்ட் செக்ஷனில் அதை நீங்கள் தெரிவிக்கலாம். அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தான் இருக்கேன். ஸோ மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற விஷயத்தோட நாளை தின வீடியோ உங்களுக்கு சந்திக்கிறதுக்கு முன்னாடி நமது சேனலோட எப்போதும் இணைந்திருக்கிறீங்களா அப்படின்னு ஒரு செக் பண்ணிக்கோங்க. நமது mithunam today rasi palan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவர்கள் இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் பலன் பெற்று எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜை கொடுக்கும்படி கேட்டுக்கொண்டு மீண்டும் நாளை தின வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன் நண்பர்களே. Thank you friends, have a wonderful day.